வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி மருந்து. இந்த மருந்தோட டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கன் ஆலில் போட்டுங்க. விவசாயம் குறித்த அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக ஏன் இருக்குதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம போய் வெளியில் நடவு கூப்பிட்டாவே ஆள் வர மாட்டாங்க. அதுவே நம்ம எப்படி எப்படியோ கூப்பிட்டுட்டு வந்து நடவு நடுறோம். நடவு நட்டு ஒரு 20வது நாள் பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம களை பெருக்கணும். களை பெருக்கிறதுக்கு ஆள் வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்றது கஷ்டம்தான். அதுக்கான சொல்யூஷன் தான் இது. பெட்டிலாக்கூர் 37% EVன்னு சொல்லக்கூடிய எரசிங் வீடு, அதாவது களைகளை சாகடிக்கக்குள்ள களைக்கொல்லி. இது பார்த்திங்கன்னா தெளிக்கணுங்க. இதுதான் அந்த களைக்கொல்லி. இப்போ நம்ம தெளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா அந்த மூடி, ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 டாட் கொடுத்துருப்பாங்க. அந்த டாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃப்டி பின் வச்சு ஓட்டை போடணும். நீங்கள் வேறு ஏதாச்சும் ஊசி வச்சு, கோணி ஊசி வச்சு ஓட்டை போடுறேன் அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக மருந்து வந்துடும். அதனால் உங்களால் ஒரு ஏக்கர் அரை லிட்டரில் போடணும். அதனால் போட முடியாது. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்ற காம்பினேஷனில் தான் நீங்கள் தெளிக்கணும். அதாவது மருந்தடிக்கிற மாதிரி தான் இது. மருந்தடிக்கிற மாதிரி left and right left and right left and ரைட்னு நம்ம தெளிக்கணும். தெளித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஒன்று சொட்டா வியும். இது பார்த்தீங்கன்னா செலக்டிவ் ஹெர்பிசைட். செலக்டிவ் ஹெர்பிசைடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலக்டடாக இது நெல் வயலுக்கு மட்டும்தான் அடிக்கணும் அப்படின்னு இருக்குது. இதே நீங்கள் போய் மலாட்டிக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் கிராப்புக்கோ நீங்கள் தெளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தெளிக்கக்கூடாது. இது ரொம்பவே தவறான செயல், அதை தவிர்க்கணும். அதனால தான் இது செலக்டிவ் ஹெர்பிசைடுன்னு சொல்லக்கூடியது. அதாவது தேர்திறன் கூடிய களைக்கொல்லி. அதாவது இந்த நெல் வயலுக்குன்னா நெல் வயலுக்கு மட்டும்தான் போடணும். வேர்க்கடலைனா வேர்க்கடலைக்கு தனியாக இருக்குது, அது வேர்க்கடலைக்கு மட்டும்தான் அடிக்கணும். நம்ம வந்துட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்க சொல்லி இது நெல்லுக்கு, நெல் வயல் இவ்வளோ நாள் ஆகுது, நட்டு இவ்வளோ நாள் ஆகுது, இப்போ மலாட்டைனா மலாட்டை போட்டு இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு கேட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செலக்டாக கொடுப்பாங்க, கரெக்டாக கொடுப்பாங்க. அதுதான் வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா left and right left and ரைட்னு காம்பினேஷனில் போடணும். இது சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடிய மருந்து. இது நல்லாவே இருக்குங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 3வது நாள் இதை தெளிக்கணும். 3 to 5 நாளுக்குள்ளே தெளிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா முளைஞ்சி தண்ணிக்குள்ளே இருந்து முளைஞ்சி வருது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக முளைஞ்சி வரும் ஊசி போல். நம்ம இப்போ விதை நெல் முளைப்பு திறன் போடுறோம் பார்த்தீங்களா, 3 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முளைச்சி வரும் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான் இதையும். இதில் 3 நாளுக்குள்ளே முளைஞ்சி வருது பில்லு பார்த்தீங்கன்னா, அந்த பில்லோட நுனி வந்துன்னா உங்கள் முளைச்சி வர நுனி வந்து கருகி போயிடும். அதனால் பில் வளர்ச்சி இருக்காது, அப்படியே செத்து போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடவு கூடிய நாற்றாங்காலிருந்து வந்த களைகள் நாற்றுலே போயிருச்சு, அது நம்ம நட்டுட்டோம், அது சாகுமான்னு கேட்டிங்கன்னா அது சாகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேடை ஓட்டி அன்றைக்கே நடுவீங்க நாற்று மீந்துருச்சுன்னு சொல்லிட்டு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில களைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுகாமவும் அழுவாகமோ அப்படியே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் முளைஞ்சு வந்துடும். அந்த களையெல்லாம் சாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாகாது. நீங்கள் அதுக்கப்புறம் 25வது நாள் அடிக்கிற களைகளில் மட்டும்தான் அது சாகும், இதில் சாகாது. இதில் புதுசாக முளைந்து வரக்கூடிய விதையிலிருந்து முளைந்து வரக்கூடிய களைகள் மட்டுமே இதில் சாகும். அதுக்கு தான் செலக்டிவ் ஹெர்பிசைடுன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு அரை லிட்டர் வீதம் போடலாம். நம்ம பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கராவுக்கு நம்ம 3/4 லிட்டர் வாங்கிட்டு வந்து போடுறோம். 3/4 லிட்டர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோணி ஊசியில் போடக்கூடாது. சொல்கிற மாதிரி நீங்கள் ஊக்கில் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற மாதிரி 1.5 ஏக்கர் போட முடியும், இல்லைனா போட முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதனோட சைடு எஃபெக்ட் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிர் உக்காந்து வருமா, பயிர் வந்து சரியாக பச்சை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ற உங்களுக்கு டவுட் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு டவுட்டு வேணால், பயிர் உங்களுக்கு நல்லாவே பச்சை பிடிச்சி வரும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டும் எந்த ஒரு குறையோ உங்களுக்கு இருக்காது. நீங்கள் அதனால் நம்ம போடாமல் விட்டுடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா களை பெருக்க நீங்கள் 10 ஆள் ஆகும்னு சொன்னால் அதே உங்களுக்கு 1500 ரூபாய் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாயில் முடியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சரி நம்ம மருந்து அடிச்சலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் பக்கம் வந்துடும். ஒரு 15 டேங்கு கிட்ட வந்துடும் ஏக்கராக்கு. அதனால் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகமாக தான் ஆகும். அதுவே நீங்கள் இதை 3ஆம் நாளுக்கே நீங்கள் தெளிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மி, கம்மியான காசில் நீங்கள் அடித்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 25வது நாள் நீங்கள் உரம் கொடுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா களைப்புக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இது யூரியா, பொட்டாசு, குருணை அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் போட்டு நம்ம பார்த்தீங்கன்னா 25வது நாளில் இதை கழனியில் போட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் சொன்ன மாதிரி பயிர் இருக்கும். நீங்கள் சொன்ன ஈல்டு ஏக்கராக்கு 45 மூட்டையாச்சும் மேக்ஸிமம் 45 மூட்டை டு 50 மூட்டை வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணலாம். அது அளவுக்கு நம்மளுக்கு அறுவடை வரும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் இந்த மாதிரி ஈல்டு எடுக்க முடியும். அதனுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் எதை எதை எப்பப்போ செய்யணுமோ அதை அதை அப்பப்போ சிறப்பாக செஞ்சோம்னா தான் நம்ம சிறப்பான ஒரு அறுவடையும் பண்ண முடியும். புரியுதுங்களா? இந்த சூப்பர் ரேசர் இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மருந்து கடைகளிலும் கிடைக்கும். சூப்பர் ரேசர் பெட்டிலாக்கூர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லைனா நம்ம பார்த்தீங்கன்னா நடவு நட்டு 3 நாள் ஆச்சுங்க, நீங்கள் களைக்கொல்லி கொடுங்கன்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வெள்ளை கலர் லிக்யூடில் தான் இருக்குங்க. வெள்ளை கலர் லிக்யூடில் இருக்கும். நீங்கள் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். ஸ்ப்ரெட் ஆகி ஒயிட் கலரில் ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். முளைந்து வர களைகள் முளைந்து வராது, செத்து போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கைனி வீசிகிட்டு இருக்கோம். அந்த பாட்டிலில் நம்ம ஒரு 4 கைனி வீதம் வீசணும். அந்த பாட்டிலில் வீசிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம பயோவில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணிவிட்டு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாற்றாங்கல் வீடியோ மற்றும் நடவு முதல் அறுவடை வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு 4 விதமான வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் புதுசாக. ஸோ அந்த வீடியோவும் நம்ம பயோவில் லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கிராம விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
ஏங்க, விவசாயிக்கு ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, அப்ப புரியும் விவசாயியோட கஷ்டம் என்னன்னு.